ஏங்க எங்க ஒரு நிமிஷம்.
என்ன?
அண்ணன் குடும்பத்தோட உறவாடெல்லாம் நான் போலங்க. உங்ககிட்ட சொல்லாம போகணும்னு நான் நினைக்கலங்க. அங்க போயிட்டு வந்துட்டு உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேங்க. நீங்க எங்களை பாக்கலனாலும் நீங்க வந்ததும் கண்டிப்பா சொல்லிருப்பேங்க.
நான் எதுவுமே கேட்கலையே.
ஆனாலும் நான் சொல்லணும் இல்லைங்க. திக்கு தசை தெரியாம நாம நின்னுட்டு இருந்தோம்ல, அப்ப அவங்க நமக்காக ஓடி வந்தாங்கல்ல, அதான் பதிலுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு. நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர சொல்லலாம்னு நினைச்சு கூப்பிட போனோம்.
அவங்க என்ன சொன்னாங்க?
வரமாட்டோம்னு சொல்லிட்டா. உங்ககிட்ட கேட்காம அங்க போயிருக்க கூடாதுதான். ஏதோ நப்பாசையில நாங்க போயிட்டோம், மன்னிச்சிருங்க.
பாரு கோமதி, பிரச்சனையில் உடனே குடும்பம் நம்மளுக்கு பக்கபலமாக இருப்பாங்கன்னு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் அங்கே வந்து நின்றாங்க, அந்த அளவுக்கு நம்மளுக்கு பெரிய சந்தோஷம். ஆனால் அதோட அப்படியே விட்டுறதான் நம்மளுக்கு நல்லது, அவங்க குடும்பத்துக்கு நல்லது. சொன்னால் புரிஞ்சுக்க கோமதி. இங்கே வேறு நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட நம்ம கண்டிப்பாக போய் நிற்கலாம். இதோட இப்படியே விட்டால் எல்லாத்துக்கும் நல்லது. திரும்ப எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல.
ம், புரியுதுங்க.
இங்கே பாரு, மேற்கொண்டு அங்கே போய் நிற்காத, புரியுதா?
சரிங்க.
இன்னைக்கு கடைக்கு வந்திருந்தாமா.
யாரா அவ?
வேற யாரு? அதான் மயிலு.
எதுக்கு நாங்க வந்திருந்தா? என்ன அப்படியே உடஞ்சதெல்லாம் ஒட்ட வச்சுக்கிட்டு வரலான்னு பாக்குறாளா?
நானே அந்த பிள்ளைகிட்ட பேசிட்டேனே, இனிமேல் வீட்டுக்கோ கடைக்கோ வந்து தொல்லை பண்ணக்கூடாதுன்னு கண்டிஷன் நான் சொல்லித்தான் அனுப்பிச்சேன்.
ஏண்டி அடங்க மாட்டாளா அவ?
அவங்க அவங்களால முடிஞ்ச வழியிலெல்லாம் முயற்சி பண்ணி பாக்குறாங்க போல இருக்கு.
பிடிச்சவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கே என்ன வீட்டுல சேர்க்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை சாப்பிட கூப்பிட்டா அதுக்கே வர மாட்டேங்கிறாங்க. இம்புட்டு பண்ணவள நாம வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு மானே தேனேன்னு ஆர்த்தி எடுத்து கொஞ்சணுமா என்ன?
சாப்பிடலாமா?
சாப்பாடு ரெடியா இருக்கு, வாங்க சாப்பிடலாம்.
அடா பசிக்குது, சாப்பிடலாம்.
சீக்கிரம் வைங்க பெரியம்மா, பயங்கரமா பசிக்குது எனக்கு.
வாமா.
அத்தை வாங்க.
வேண்டாமா, எனக்கு பசிக்கல.
உடம்பு எதுவும் சரியில்லையா?
உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்கு.
வேற என்ன பிரச்சனை ஆத்தா? சொல்லு ஆத்தா, உங்ககிட்ட தான் கேட்கிறேன், வேற என்ன பிரச்சனைன்னு.
எதுவும் சொல்லலப்பா. அப்புறம் நான் ஏதாவது சொன்னேன்னா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பிச்சிருவிய.
என்ன உன் அருமை பொண்ணு வீட்டுக்கு விருந்துக்கு போகணுமா உனக்கு?
போனா என்னடா?
அம்மா, பிறந்த நாளைக்கு கோமதியும் அவ குடும்பமும் வரணும்னு சொன்னேன். சரின்னு நாங்க சொன்னோம். பிரச்சனைன்னு வந்தப்ப கூட போய் நிக்கணும்னு சொன்னேன். நாங்க நின்னோம். அம்புட்டு தான் எங்களால முடியும். அதுக்கு மேல எதுவும் எதிர்பார்க்காது. விருந்துக்கு போறதெல்லாம் கண்டிப்பா நடக்காது.
ஏன்பா தினமுமா உங்களை அந்த வீட்டுக்கு நான் போக சொல்றேன்? அதே மாதிரி அந்த வீட்டு ஆளுங்களும் இங்க வந்து நிக்கணும்னு நான் ஆசைப்படலப்பா. அண்ணனுங்கெல்லாம் அவ பக்கத்துல போய் நின்னதுனால அவளுக்கு ஒரு சந்தோஷம், நிம்மதி. அந்த சந்தோஷத்துல உங்களுக்குலாம் அவ ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறா. அது ஒரு தப்பா? ஏன்பா அதுக்கு எதுக்குப்பா நாம போய் குறுக்க நிக்கணும்? ஒரு தடவை அந்த வீட்டுல போய் நம்ம கை நனைச்சிட்டு வந்துடலாம்ல. இப்பெல்லாம் உங்க அப்பா அடிக்கடி என் கனவுல வராருப்பா.
அது எப்படி ஆத்தா, உனக்கு ஏதாச்சும் ஒரு காரியம் சாதிக்கணும்னா உடனே எங்க அப்பா உன் கனவுல வந்துடுறாரு. நாங்களும் தான் தூங்குறோம் அந்த வீட்டுல விடிய விடிய. ஒரு நாளும் எங்க கனவுல வந்ததில்ல.
நிஜமா தான்ப்பா சொல்றேன். எப்ப என்கிட்ட வரப்போற காந்திமதின்னு என்கிட்ட கேட்டாரு. எப்போன்னு தெரியல, நான் அவர்கிட்ட போய் சேர்ந்துருவேன்னு எனக்கு தோணுது. போறதுக்குள்ள மனசுல கிடக்கிற சில ஆசைகளை நிறைவேற்றிக்கிட்டா சந்தோஷமா போவேன்னு எனக்கு தோணுது. என் பிறந்த நாள் அன்னைக்கு ரெண்டு குடும்பமும் ஒன்னா வந்து சாப்பிட வேண்டியது. நீங்க சாப்பிடாம போயிட்டீங்க. இப்ப அதுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா சாப்பிடணும். நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கணும்.
ஏன் அதான் அன்னைக்கே எடுத்து வச்சுமே, அது போதாதா உனக்கு?
அவசியத்துக்கு போனோன்னு இல்லாம சந்தோஷமா போகணும் இல்லப்பா. ஏன்பா அந்த ஆசையை மட்டும் நிறைவேற்றி கொடுங்கப்பா.
ஆனா உன் ஆசை ஒண்ணு ஒண்ணா வளர்ந்துகிட்டே இருக்காத்தா.
ஏன்பா முத்து, எனக்காக இதை ஒண்ணு மட்டும் பண்ணுப்பா. உன்னை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் சாகுற வரைக்கும் உங்ககிட்ட நான் வேற எதையுமே கேட்க மாட்டேன்ப்பா.
சரிம்மா, உனக்காக அந்த வீட்டுக்கு சாப்பிட போலாம்.
என்னண்ணே?
இந்த ஒரு தடவை அம்மாவுக்காக போயிட்டு வருவோம். டேய் பழனி, நாளைக்கு காலையில போய் மதிய சாப்பாட்டுக்கு வரோன்னு சொல்லிடு.
அண்ணே, கண்டிப்பா சொல்லிடுறேண்ணே. அக்கா, மச்சான், எப்ப கதிர், ராஜி, சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க. உன் அப்பா, அம்மா, அண்ணன், சித்தி, சித்தப்பா, அப்பத்தான்னு எல்லாருமே நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வர போறாங்க.
விட்டா உளறிட்டே போக போல இருக்கு. என்ன?
நான் உளரலக்கா, நீ விருந்துக்கு கூப்பிட்டல்ல,
அதான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாளே.
அது அப்போ. அதுக்கப்புறமா ஆத்தா பேசி சரி கட்டிருச்சு. விருந்துக்கு வர்றதுக்கு எல்லாரும் சம்மதம்னு சொல்லிட்டாங்க.
அவங்க வரும்போது நீங்களும் இருப்பியல்ல?
இருக்கேன் இருக்கேன்.
நீங்க கடைக்கு போயிடுங்க, மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட வந்துருங்க. ஏன்னா வீட்ல இருந்தீங்கன்னா ஏதாவது நொய் நொயின்னு சொல்லிட்டே இருப்பிய. அதான். சாரி, ஏதோ வந்துருச்சு. ஏய் ராஜி, சந்தோஷம் தானே? ரொம்ப. நீ உடனே மீனாக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடு. நம்ம கடைக்கு போனோம், போகும்போது சொல்றேன் என்ன வாங்கலான்னு. கடவுளே, நான் நினைச்சது சாதிச்சு கொடுத்துட்டேன்ல, ரொம்ப நன்றி.